அப்பு வணக்கம்.
வணக்கம்.
என்னப்பு பலாப்பழ சீசன் ராம்நாட்டில் ஆரம்பிச்சிருச்சா?
இல்லையா, இது எங்கள் குலதெய்வம்.
உங்கள் குலதெய்வமா? சரி, இப்போ இது வந்து கமுதியில் இருக்கீங்களோ? சரி, அதை பற்றி சொல்லுங்கய்யா.
கமுதியில் இருக்கு.
பலாப்பழத்தை இப்படி பூ போட்டு வச்சுருக்கீங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
அது எங்கள் குலதெய்வம். ஐயா ஓபிஎஸ்க்காக 3 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறாரு. அதனால் நாங்கள் தெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஜெயிப்பார்.
நீங்கள் எத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கீங்க?
நான் 1972 புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மாயாத்தவர் 5 திண்டுக்கல்லே பார்த்தாங்க எம்ஜிஆர்.
ம்.
அதிலேருந்து
அப்போ இருந்து கட்சியில் இருக்கீங்க.
கையில் பச்சை குத்திருக்குன்னு பார்த்து
ஆ.
ஒரு எம்ஜிஆர்
ஓ, ஒரு மிகப்பெரிய எம்ஜிஆருடைய தொண்டன்.
தீவிர ரசிகன்
ம். அப்போ ஜெயலலிதாவுடைய ஆசையும் எம்ஜிஆருடைய ஆசையும் ஐயாவுக்கு தான் இருக்குது.
உண்டு, கண்டிப்பாக உண்டு.
ம்.
முத்துராமலிங்க தேவர் பெட்டிக்குள்ளே போயிடுறாரு.
ம்.
3ஆம் தேதி இது 3ஆம் தேதி ரிட்டர்ன் பண்ணால் 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு.
சரியா. எப்படி மக்கள், எப்படி பலாப்பழம் மக்கள் வந்து எல்லாருக்குமே நல்லா ரீச்?
ரொம்ப தீவிரமாக இருக்காரு,
ம்.
எந்த சந்தேகமும் இல்லை.
சரியா. உங்களுடைய கோரிக்கை எதுவும் இருக்கா?
எனவே அவர் நல்லா இருந்தால் ஜெயிக்கணும், அது போதும். மற்ற முறை மண்ணை கவனம் ஜெயிக்கணும், அது போதும்.
ம். பலாப்பழம் மட்டுமே ஜெயிக்கணும்.
ஆமாம், டிவி தினகரன் ஜெயிக்கணும், அந்த கோரிக்கை.
ம். ஓகே. ஐயா, உங்கள் பேர்?
ஐயா அம்மா சூடக்கடை.
ம். உங்கள் பேர்?
என் பேர் பி சுகுமார்.
எந்த ஊர்?
கமுதி. கடைக்கு பேரே அம்மா சூடக்கடை தான். ராமநாதபுரம் மாவட்டத்திலே நம்ம கடை தான் ஃபஸ்ட்டு. அம்மா பிறந்தனால என் பேட்டின்னு எடுத்துகிட்டு இருக்காங்க அப்பயே அம்மா இறந்த பிறகு.
சரி அம்மா, நன்றியா.
ரொம்ப நன்றியா.